ഉള്ളിലൊളിച്ചൊരു മോഹമെല്ലാം കണ്ട നേരം കൊണ്ടല മിന്നൽ വള എത്തിത്തൊടാ.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்து இருப்பீங்க. ஒன்ஸ் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக இப்போ தான் இன்ஸ்டாகிராமில் வேறு லெவலில் இந்த சாங் வந்து ட்ரெண்டிங் இருக்குது. இதே மாதிரி சாங் வந்து சிம்பிளாக உங்கள் பிக்கை வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாகவும் எப்படி வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முதல்ல வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து சிம்பிளாக வந்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. ஆப் லிங்க் வந்து வேணா இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. ஆப்க்கான லிங்க் வந்து சாரி இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு பாருங்கள். லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள், பேஜ் ஃபைன் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பட்டனுக்கு மேலே ஆப்க்கான லிங்க் இருக்கும். ஆப் வந்து ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் அண்ட் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்த உடனே ஓகே, இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிங்கிள் ப்ராஜெக்ட் மட்டும் யூஸ் பண்ணி வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து எதுவுமே ஷோ ஆகாது. எப்படி நீங்கள் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபைன் பண்ணணும், இந்த ப்ராஜெக்ட் எப்படி இம்போர்ட் வந்து பண்ணுற சொல்லிட்டு ஒரு ஸ்மாலான ஒரு வீடியோ வந்து நான் வந்து கொடுத்துருப்பாருங்க. அந்த வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா, இப்போ இந்த ப்ராஜெக்ட் இருக்கிறது வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா அதில் பார்த்தா இந்த சம் மியூசிக் லேயர் சம் ஒரு க்ரீன் கலர் லேயர் தான் வந்து யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த லேயர்லாம் வந்து கொடுத்துருப்பேன். சம் டைம் லைனில் இது மாதிரிலாம் உங்களுக்கு வந்து எஃபெக்ட்லாம் வந்து இருக்கும். இதில் பார்த்தா என்ன பண்ண போகிறேன், நீங்கள் சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிளாக இந்த க்ரீன் கலராக இருக்கு பாருங்கள் இமேஜ் லேயர். இந்த இமேஜ் லேயரில் உங்கள் பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. ரீப்ளேஸ் பண்ணால் எடிட் வந்து கம்ப்ளீட், ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் வந்து பண்ணோம். இந்த ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த 2 லேயரில் மட்டும் கொஞ்சம் எடிட்லாம் பண்ணோம். அது மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு எடிட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பிக்கை வந்து கிராப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு பேக் வந்துங்க. பேக் வந்து கீழே பாருங்க, க்ரீன் கலர் பசங்க கிளிக் பண்ணுங்கள். பார்த்தா சம் ரேஷியோவில் பார்த்தா 4:4 ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பாருங்கள் கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க, ஓகேங்களா? இப்போ அங்கே ஆட் பண்ணல க்ரீன் கலர் லேயரில் அங்கே வந்து இப்போ நான் சொன்ன இந்த ஃப்ரேம் 4:4 ரேஷியோவில் இருக்கிற ஃப்ரேமில் வந்து பிக் ஆட் பண்ணால் தான் அப் அண்ட் டவுன் வந்து கிராஃப் ஆகும் வந்து ஆட் ஆகும். அதனால் நம்ம வந்து பிக் வந்து ரீசைஸ் வந்து பண்ணிடலாம். அது வந்து ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் கீழே பாருங்கள், ரைட் டவுன் ஒரு ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிட்டு ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு அங்கே ஆட் பண்ண போகிறீங்களா பிக், அந்த பிக்கு செலக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? செலக்ட் வந்து பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைட் ஒரு ப்ளஸ் ஆகமாக சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் வந்து ஆட், ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த பிக்கு கிளிக் பண்ணுங்கள். மேலே பாருங்கள், ரைட் சைடு 3 ஆட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பேரிசன் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும், ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு இந்த இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு full screen set. Okay, next பாருங்கள், மேலே பாருங்கள் ரைட் சைட் ஒரு ஏராக்கான பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு தேடுனா கரண்ட் ஃபேமஸ் பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் வந்து கொடுத்துட்டு வந்து இமேஜ் வந்து 4 வருஷம் உங்களுக்கு வந்து கன்வெர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணி சேவ் கொடுத்துலாம். ஓகே, நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்து பேக் வந்துங்க. இதே மாதிரி இப்போ இந்த இமேஜ் வந்து மேலே டெலிட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி டெலிட் பண்ணி நெக்ஸ்ட் நியூ ஒரு இமேஜ் ஆட் பண்ணுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி ஒன்ஸ் ஒரு இமேஜ் ஆட் பண்ணி இமேஜ் வந்து ஃபில் ஸ்க்ரீன் ஸ்கெட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அந்த ப்ராஜெக்ட்டை டிலீட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து பண்ணிங்க. அப்படி வந்து பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் வந்து கொடுத்தோன்னே கீழே பாருங்கள் ஒரு இமேஜுக்கான க்ரீன் கலர் ஒரு லேயர் இருக்குது, அந்த லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி எனக்கு கிராப் பண்ண பிக் வந்துருக்கும், அந்த பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் டேப் ப்ளஸ் கிளிக் பண்ணால் இந்த மாதிரி பிக் உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பில் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். எடிட் குரூப் வந்து போங்க. லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள க்ரீன் கலர் லேயர் இருக்கும். அதே மாதிரி இமேஜில் கிளிக் பண்ணிட்டு கலர் ஃபில் போய்ட்டு ஸ்டார் டூ ஃப்ரேம் வந்து கிளிக் பண்ணிட்டு பிக் செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணினா இது மாதிரி வந்து பிக் வந்து செட் ஆகிடும். பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து அவுட்புட் வந்து கரெக்டாக கிடச்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் இதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணுறதுன்னா இங்கேருந்து க்ரீன் கலர் லேயர் தான் உங்களுக்கு வந்து கண்டினியூஸாகவே இருக்குமே. இப்போ அங்கே எப்படி நம்ம க்ரீன் கலர் லேயரில் இமேஜை சூஸ் பண்ணிவிட்டு சாரி இமேஜ் இந்த லேயரை கிளிக் பண்ணிட்டு கலர் ஃபீல்டு போய்ட்டு ரீப்ளேஸ் வந்து பண்ணுவோம். சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக்கு வந்து கலர் ஃபீல்டு வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. சம்டைம் இது மாதிரி ரீப்ளேஸ் பண்ண சொல்லலாம். நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த கேமரா யூஸ் ஆன் பண்ணுங்கள். ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் அந்த கலரில் நல்லா உங்களுக்கு வந்து பிரைட் அந்த இடத்துல வந்து இமேஜ் வந்து ஷோ ஆகும். அது மாதிரி ஷோ சமயத்தில் இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபிங்கர் மட்டும் யூஸ் பண்ணி அப்படியே லைட்டாக மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி இது மாதிரி வந்து செட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவுட்புட் வந்து கரெக்டாக ஃப்ரேமில் வந்து ஃபேஸ் வந்து தெரியணும். ஓகேங்களா? அதுக்கு வந்து இமேஜ் கிளிக் பண்ணிட்டு நல்லா அப் அண்ட் டவுன் வரட்டும். அந்த ஃபிங்கர் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபிங்கரில் இங்கே டச் ஆகும் பாருங்கள். இது மாதிரி வந்து ஃபிங்கர் டச் பண்ணால் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். கரெக்டாக ஃபிங்கர் மட்டும் யூஸ் பண்ணி இது மாதிரி மேலே வந்து லைட்டாக வந்து மூவ் பண்ணி செட் பண்ணிக்க இமேஜுக்கு ஏற்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இதே மாதிரி எடிட் பண்ணி முடிச்சு விட்ட உடனே ஓகே நெக்ஸ்ட் அவ்வளோதான். கரெக்டாக இந்த இங்கே இருக்கும் இந்த ஆப்ஷன் மட்டும் ஆஃப் இருந்துச்சுன்னா ஆன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்து மேலே பாருங்கள் ரெஸ்ட் வேறு பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் லைட்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எடிட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக வந்து எடிட் வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோடனே சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எடிட் வந்து கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா ஒரு லைக் வந்து போட்டுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான வீட்டில் எங்களை வந்து வீடியோ எடிட்டில் வந்து நான் வந்து உங்களை வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா பாய்.